வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்னைக்கு பேச போகிறது வந்து TNPSC Exam பற்றி. இப்போ TNPSC யில் வந்து குரூப் ஒன் தவிர மற்றது group two, group two A, group four, இது எல்லாத்துலேயுமே வந்து ப்ரிலிமினரி ஸ்டேஜில் குரூப் டூ அல்லது டூ ஏ ஃபோரில் வந்து இப்போ வந்து ஒரே ஒரு Exam தான். இதில் இரநூறு கேள்விகளில் நூறு கேள்விகள் வந்து பொது அறிவு, மீதி நூறு கேள்விகள் வந்து பாதிக்கு பாதி தமிழ் அல்லது ஆங்கிலம், ரெண்டில் ஒன்று நம்ம செலக்ட் பண்ணணும். நிறைய மாணவர்களுக்கு வந்து எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வேற இருக்கு, குழப்பம், எதை எடுக்கிறது, தமிழ் எடுக்கிறதா ஆங்கிலம் எடுக்கிறதா. ஏன்னா தமிழ் ஆங்கிலம் ரெண்டுமே வந்து ஸ்கூல் லெவல் தான். இப்போ குரூப் ஃபோரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா டென்த் தான் பேஸ். ஆனால் யார் வந்து ஆங்கிலம் எடுக்கணும், யார் தமிழ் எடுக்கணும் அப்படின்னா இதில் ஒரு பெரிய கன்ஃபியூஷன் மக்களுக்கு. நான் வந்து பார்த்த நிறைய இளைஞர்களில் பல ஆண்டு படிச்சுக்கிட்டு இருந்த இளைஞர்கள் வந்து ஒரு ஊரில் கோச்சிங் இன்ஸ்டியூட் தமிழ் லிட்ரேச்சர் சொல்லிக் கொடுக்காங்கன்னா நிறைய பேர் அங்கே படையெடுத்து அந்த தமிழ் பாடம் படிக்கிறதுக்காக. ஆனால் இதை தாண்டி அவங்களுடைய நிறை குறை, எது வந்து எளிதாக படிக்க முடியும், எங்கே நோட்ஸ் ஈஸியாக கிடைக்குது, எது வந்து அவங்க நிறைய மதிப்பெண்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறத வந்து யோசிக்காமல் செய்யறதனுடைய விளைவு நிறைய ஆண்டுகள் ஃபெயிலியர். சில வருடத்திற்கு முன்னாலே வந்து கோச்சிங் இன்ஸ்டியூட்லேருந்து சில மாணவர்கள் வந்தாங்க. ஒரு அனலிசிஸ் பண்ணி பார்த்தா தமிழ் லிட்ரேச்சர் எடுத்திருக்காங்க, ஆனால் தமிழில் எழுபதுக்கு மேலே வரமாட்டேங்குது நூற்றுக்கு. ஆனால் படித்தது ஃபுல்லாக ஆங்கில வழி கல்வி. ஏன் நீங்கள் தமிழ் எடுத்தீங்கன்னு கேட்டால், இல்லை எங்களை எல்லாருமே இன்ஸ்டியூட்டில் வந்து தமிழ் எடுக்க சொன்னாங்க, நான் தமிழ் எடுத்தேன் அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் படிச்சிருக்கீங்க, இங்கிலீஷ் வந்து ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தமிழ் அண்ட் ஆங்கிலம் ரெண்டையும் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் பேப்பரோட ஆங்கில பேப்பர் வந்து எளிதான விஷயம், எளிதாக ஒரு எண்பத்தைந்து தொண்ணூறு மதிப்பெண்களை வாங்கிடலாம் அப்படின்ன உடனே அவர் அடுத்த ஆண்டு பேப்பர்லேயே அவர் அவருடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே போட்டாங்க, எல்லாரும் பாஸ் பண்ணிட்டாங்க. ஸோ they thank me சொன்னாங்க, சார் எப்படி சார் இது அப்படின்னாங்க. நாங்கள் இந்த அனலைசிஸ் பேசிக்காக நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக பாஸ் பண்ணியிருக்க முடியும், அந்த தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னேன். என்னன்னா சிலபஸ், ப்ரிப்ரேஷன், செல்ஃபாக படிக்கணுமா, கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேரணுமா, புக்கு எந்த புக்கு வரைக்கும் நம்ம படிக்கணும், டென்த் வரைக்கும் படிக்கணுமா, டுவெல்த் வரைக்கும் படிக்கணுமா, இது எவ்வளோ கொஸ்டின் வந்து அவுட் ஆஃப் சிலபஸில் வரும் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கணும். அது எப்படி பார்க்க முடியும் அப்படின்னா கடந்த பத்து ஆண்டுகளில் கொஸ்டின் நூறு நூறு கொஸ்டின் தான், ஆயிரம் கொஸ்டின், அந்த பேப்பரை ஃபுல்லாக பார்த்தா ஒரு பெரிய அனலிசிஸ் கிடைக்கும். எப்படி கேள்விகள் கேட்டிருக்காங்க, எங்க புக்கில் இருந்து எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, புக்கில் விட்டு வெளியே எவ்வளவு கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு. முடிந்த அளவுக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, ஆங்கில மீடியம் படித்தவர்கள் ஆங்கிலத்தில் எழுதுங்க, தமிழ் மீடியம் படித்தவர்கள் தமிழ் எழுதுங்க. இதை தாண்டி தமிழ் மீடியம் படித்தவர்களுக்கு ஆங்கிலமும் நல்லா வந்துச்சுன்னா நீங்க ஆங்கிலம் எழுதலாம், தப்பே கிடையாது. இதுல தமிழ் மீடியமா இருந்தா தமிழ் லிட்ரேச்சரை படிக்கிறது நூத்துக்கு நூறு ஓனாவே படிச்சுக்கலாம், எந்த டீச்சரும் தேவையில்லை. தமிழ் மீடியத்திலிருந்து ஆங்கிலத்துக்கு போவையில உங்களுக்கு சம் டீச்சிங் கைடன்ஸ் வேணும். படிக்கிற காலத்தை பார்த்தீங்கன்னா தமிழ் படிக்க அதிக காலமாகும், ஆங்கிலம் படிக்க குறைந்த காலமாகும். இதெல்லாம் வந்து என்னுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ். ஆங்கிலத்தில் கேள்விகள் கேட்குற விதம் மேக்ஸிமம் புக்கு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பர்சன்ட் கொஞ்சம் அவுட் ஆஃப் the சிலபஸாக இருக்கும். ஆனால் தமிழ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே அவுட் ஆஃப் சிலபஸாக இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா வெளியே இருந்து வரக்கூடிய கேள்விகள் அதிகமாக இருக்கும். புத்தகத்தை படிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டபிள் கோட்ஸ் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். பட் உங்களுக்கு பேஷன் படிக்க முடியும், தமிழ் லிட்ரேச்சர் கண்டிப்பாக எடுக்கலாம், ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஏன்னா ஐம்பது சதவீத மார்க்கை வந்து குறைஞ்ச டைமில் நம்ம எடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம இதை தான் சூஸ் பண்ணணும். எனவே இந்த மொழி தேர்வு TNPSC பொறுத்தளவுக்கு தமிழா ஆங்கிலமா என்பதை தேர்வு நம்ம எழுத போறோம்னு முடிவு பண்ண உடனே முடிவு பண்ணிக்கணும். ஸோ நல்ல ஒரு முடிவு அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய வெற்றியும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.